பிறவாதிருத்தல் வேண்டும், பிறவாதிருத்தல் வேண்டும். பிறந்து விட்டால் இரவாதிருக்க வேண்டும். இரவாத இரவாமல் இருக்க மருந்தொன்றுதான். அது என்ன மருந்தென்றால், பரமார் புகழ் தில்லை அம்பலவாணர் அடிக்கமலம் மறவாதே, அதுதான் அதற்கு மருந்து என்றார். கள்ளப்படாமலே வல்லரக்கன் கடுக தவம் செய்ய தொடங்குகின்றான். சார்ந்து கொண்டு தலைமெழுகி அவன் சந்தனத்தால் கோலமிட்டான். பன்னீர் சலத்தால் தலைமெழுகி பஞ்சச்சரத்தால் பீடம் அமைத்தான். செப்பு குடமதை கவிழ்த்தி கொண்டான். செவ்வழனி தேங்காய் அதற்கு மேலே வைத்தான். கொட்டன் தேங்காய் மேல் வைத்து ஒரு கோழி முட்டையை நிறுத்தி கொண்டான். கோழி முட்டையின் மேலே செவ்வதலி பூ செவ்வதலி பூவை வைத்தான். செவ்வதலி பூவின் மேல் எலுமிச்சம் கனியை வைத்தான். கொட்டப்பாக்கின் மேலே குண்டுமணி பருப்பை வைத்தான். குண்டுமணி பருப்பின் மேலே குண்டு ஊசியை நிறுத்தினான். ஊசி முனை மேல் ஒரு காலும், உச்சம் தலைமேல் ஒரு காலும், வன்னி தனை மூட்டி ஐந்தில் வைத்தான். வாழ்வு வழியோடே பார்க்கின்றான். கன்னிதனை உடைய பங்கில் வைத்தான். கருணை கடவுளை கண்ணில் கண்டான். இப்படி பன்னிரண்டு வருடம் மட்டும் பாரதமும் தான் இருந்தான். பதிமூன்றாம் வருஷத்திலே பரமசிவனார் தான் அறிந்து கோர்த்த குடும்பியாம் பூநூலாம் கோலப்பிரம்பொன்று ஏந்தி நந்திதேவர் வார்த்தை பல சொல்லி சிவனழைக்க வையகம் தன்னில் புதுமை காண வெள்ளி கைலாச மலை கடந்து வாராரே நந்தி தேவர்.
காலவனத்திலே வல்லரக்கன் கடுக தவம் செய்யும் தவச்சாலை வந்தார். வந்து நந்தி முன்பதாக வணங்கி தொழுதவர் நிற்கையிலே. எங்கும் புகழ் நந்தி வந்தார் என்று, எங்கும் புகழ் நந்தி வந்தார் என்று இரு கையாலே வணங்கி நின்றான். வந்த நந்தி முன்பதாக வணங்கி தொழுதவன் நிற்கையிலே. உம்.